தாவேக்காக்கு வெற்றி லீகல்னு சொல்லலாம். அரசியல் பாடம் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? பொய் சொல்றதையா? வெளியில நாங்க சதின்னு சொல்லுவோம், கோர்ட்ல போய் விபத்துன்னு சொல்லுவோம், நாங்க ஏபி வாங்கிக்குவோம், வேணுங்கிற தீர்ப்பு வாங்கிக்குவோம். திமுகவின் முகத்திரையே கிளிங்க, அது உங்க உரிமை. vijay குற்றவாளின்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல சார். எனக்கு தெரிஞ்சு அவருடைய அரசியல் எதிரிகள் கூட அந்த வார்த்தையை சொல்லல. அப்புறம் எதுக்காக vijay இந்த கள்ள மௌனம்? எங்கள் ஆளணும்னு தானே நினைக்கிறீங்க, எங்கள்ல ஒருவரா வாங்க. அண்ணாமலை ஆயிரம் பிரச்ச விமர்சனத்துக்குரியவரா இருக்கலாம். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, Karur க்கு வர்றதுக்கு எதுக்கு எவ்வளவு பயப்படுறீங்கன்னாரு. எத்தனையோ தலைவர்களை பார்த்த நாடு மாநிலம் சார் இது. நீங்க என்ன பெரிய தேவதூதரா? நான் இது நாலாவது தடவை கேட்கிறேன். மேல இருந்து குதிச்சாலா? அவர் போட்ட கண்டிஷன்லாம் சிறுபிள்ளைத்தனமானது. ரொம்ப யோசிச்சு புத்திசாலித்தனமாக அவர் நிபி விதித்த நிபந்தனைகள் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த பதினாறு நாள் காரியம் முடியட்டும்னு நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர் பேட்டி கொடுத்தாரு.
ஆமாம்.
நாங்க அதனாலதான் மௌனமா இருக்கோம். இந்த மௌனத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பதினேழாவது நாளிலிருந்தும் அந்த மௌனம் தொடர்ந்தால் அது மிக நிச்சயமாக கள்ள மௌனம் தான் என்பதை vijay புரிஞ்சுக்கணும். vijay என்ன நினைக்கிறாருன்னே தெரியல. ரெண்டு தொண்டர்களை வச்சு நீங்க கொடியை ஆட்ட வைக்கிறீங்கன்னா ஏன் ஆட்ட வைக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்னா, அவன் அதிமுக காலர் போட்டு சட்டை போட்டுக்கிறான், அவன் வச்சு ஆட்டுறான். அவ்வளவு கட்டுப்பாடா இருந்தா அவன் தவெக தொண்டர்கள் எல்லாம் நக்கல் பண்றான் சோசியல் மீடியால. அவன் vijay ரசிகனா இருந்தா நேரம் மரத்துல நிற்பான், கூட்டத்துல நிக்க மாட்டான்ல.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு லக்ஷ்மணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக சார்பில் ஒரு மனு, அதுவும் வந்து இந்த Karur ஸ்டாம்பைடில் வந்து பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை சார்பில் அந்த மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதில் எஸ்ஐடி அமைத்து உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலில் உருவாக்கப்பட்ட எஸ்ஐடி அதை நிறுத்திட்டு அதை உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு பழைய நீதிபதியை வைத்து, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ப்ரேயர் வச்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம பார்க்கறதுக்கு அதில் ஒண்ணுமே இல்லை, அந்த கட்சியினுடைய ஸ்டாண்ட் அது. ஆனா எதை கவனிக்கலாம் அப்படின்னா, விஜயினுடைய அந்த வீடியோ வெளியிட்டார் இல்லையா, ஒரு மூணு நாள் மூணாவது நாள் வெளியிட்டார்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அந்த வீடியோவில் அவர் சொன்ன கருத்து, ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்துடுச்சு, அதுக்கு யாருமே திட்டமிட்டு இதை பண்ணலை, ஈவன் அந்த கட்சியினுடைய தலைவரே கூட தன் தொண்டர்கள் இப்படி ஆகணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு முதலமைச்சரும் சொன்ன பிறகு இவர் ஒரு வீடியோ வெளியிட்டார்.
ம்
முதலமைச்சர் என்னை பழி வாங்குறேன்னா என்னைய பழி வாங்குங்க, என்னுடைய நிர்வாகிகளை தொண்டர்களை விட்டுருங்கன்னார்.
ம்
எங்கேயுமே நடக்காது Karur ல நடந்ததை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னார். கடவுளே மக்கள் ரூபத்துல வந்து பேசுறாங்க இதுன்ற மாதிரி எல்லாம் சொன்னபோது அது ஒரு சதி மாதிரி வெளியில சொன்னார். விஜயே அதை என்டார்ஸ் பண்ணார். அதிகாரப்பூர்வமான கருத்து அதுதான் நம்ம எடுத்துக்கணும். வெளியில ஆயிரம் பேர் சோசியல் மீடியாவில் போடுறதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. அப்படி சொன்ன vijay அவருடைய ஆலோசனையின் பேர்ல, அவருடைய ஒப்புதலின் பேர்ல உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த வாதங்களை வைக்கிற போது உயர்நீதிமன்றத்திலே அந்த வாதத்தை வச்சாங்க. அதுக்கு முன்னாடி நடந்தது விபத்து தான், புசி ஆனந்தோடைய முன்ஜாமீன் மனு விசாரணை எப்போ நடந்த விபத்து, அதுக்கு எப்படி நான் பொறுப்பாக முடியும்னு தான் ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அதே நேற்று உச்சநீதிமன்றத்துலையும் போய் வச்சாங்க. அப்போது நம்ம என்ன கேட்குறோன்னா, அரசியலே அப்படிதான் சார். அக்கிரமங்கள், அநியாயங்கள், யோக்கியமற்ற தனங்கள், நேர்மையற்ற செயல், இதெல்லாம் நிறைஞ்சதுதான் அரசியல். இந்த அரசியலிருந்து நான் மாறுபட்டு வர்றேன், மற்றவங்கள மாதிரி நான் இல்லை அப்படின்னு தானே vijay அரசியலுக்கு வந்தார். அப்போ எல்லாரும் செய்கிற அந்த யோக்கியமற்ற அரசியலை நீங்களும் செய்யலாமா? சட்ட ரீதியாக உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் வெளியில ஒன்று உள்ள ஒன்று பேசு. இது அரசியல்வாதிகிட்ட எதிர்பார்ப்பேன். vijay என்கிற புது மாதிரியாக இருப்பேன், நான் ஒரு மாதிரியா இருப்பேன்னு சொன்ன vijay நான் எதிர்பார்க்க மாட்டேன். ரைட்டு. சட்டம் நட சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சட்டப்படி ஒரு வழக்கு நடக்கிற போது தன் தரப்பு நியாயங்களை எந்த வழக்கறிஞரும் vijayயே சிலதை யோசிச்சா கூட நீங்கள் இருங்க சார், இப்படி தான் சார் பேசணும், அவங்க லாயரும் சிலதை சொல்லுவார், அதை கடந்து வந்துடலாம். உச்சநீதிமன்றம் சொன்ன இன்னொரு வார்த்தை டெக்னிக்காலிட்டி சம்மந்தப்பட்டது. அந்த வரையறைக்குள்ளே வர்ற ஜூரிஸ்டிக்ஷனில் வர்ற வழக்கை சென்னை எடுத்துக்கலாமா, பிரின்சிபல் பெஞ்சு? அப்படி எடுத்தால் அது எந்த சூழலில் எந்த எல்லை வரைக்கும் எடுக்கலாம்? இப்படி ஒரே சம்பவத்துக்கு ஒரே நிகழ்வுக்கு இரண்டு பெஞ்சிலையும் வழக்கு வர்ற போது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியே ஒரு பெஞ்சை அமைச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டதையும் நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, நம்ம ஒன்றும் சட்டம் சொல்லித்தரல. அவங்க உச்சநீதிமன்றம் அதை சுட்டி காட்டிய பிறகு அதில் இருக்கிற நியாயத்தை நம்மை போன்ற பத்திரிகையாளர்களும் கொஞ்சம் அழுத்தமாகவே சொல்லலாம். இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். அவருக்கு தெரிஞ்சுதான் ரோஸ்டர் போடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமையில போய் ஜட்ஜி வீட்டை தட்டினதும் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு தெரியும். இங்கேயும் போய் பார்த்தாங்க, மதுரை பெஞ்சிலையும் போய் சண்டே பார்த்தாங்க. அடுத்த நாள்னு சொன்னதா சொன்னாங்க, அடுத்த நாள் வரலை. புதன்கிழமையெல்லாம் லிஸ்ட்டு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை வரப்போகிற அந்த வழக்கு பட்டியலில் இந்த வழக்கும் சேர்த்தாச்சுன்னு எல்லாத்தையும் தலைமை நீதிபதி பார்க்குறார். அவர் திட்டமிட்டு மௌனம் காத்தார்னு நான் பார்க்கல. இது ஒரு நடக்கக்கூடாத ஒரு துயரம் சம்பவம் நடந்துட்ட பிறகு அரசியலும் அதில் முழுமையாக கலந்துருச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தலைமை நீதிபதியை இன்னும் ஒரு ஸ்டெப் ஃபார்வேர்டு வந்திருக்கலாமோன்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன அந்த கருத்தை நானும் ஆமோதிக்கிறேன். அதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். மற்றபடி ஒன்று ஒன்றா சொல்லி இவங்க அவங்க தரப்புல, அவங்க இவங்க தரப்புல, என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி செந்தில்குமார் அளித்த அந்த தீர்ப்பு முழுமையாக ரத்து செய்யப்பட்டாலும் சரி, மதுரையில நடந்த அந்த பெஞ்ச் வந்து சிபிஐ விசாரணை கேட்ட அந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க இல்லையா, அந்த உத்தரவை ரத்து பண்ணி சிபிஐக்கே மாற்றினாலும் சரி, சட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், இனிமேல் அது பின்னாடியே போறதை விட்டுட்டு அரசியல் ரீதியா இதை அணுகணும். vijay இந்த விஷயத்துல என்ன நினைக்கிறார், இனிமேல் அவர் எப்படி எடுத்துட்டு போக போறார், இந்த நடந்த சம்பவத்துக்கு இனிமேலாவது தார்மீக பொறுப்பேற்கிறாரா? ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பதினேழாம் தேதி போய் பார்க்க போறதா ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு அவர் போட்ட கண்டிஷன்லாம் சிறுபிள்ளைத்தனமானது, ரொம்ப யோசிச்சு புத்திசாலித்தனமாக அவர் நிபி விதித்த நிபந்தனைகள் இந்த நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்படியெல்லாம் கேட்கிறார் அவர். அதெல்லாம் சொன்னா சொல்றதே அபத்தமா இருக்கு அந்த நிபந்தனைகள். ரைட்டு, இன்னொரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கை இருக்கலாம். முன்னெச்சரிக்கைக்கு ஒரு லிமிட் இருக்கு சார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இங்க வந்தா கூட இன்னைக்கு அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்த பாதுகாப்புல இல்லாத லிமிட் எல்லாம் அவர் கேட்கிறாரு. ஒரு கிலோமீட்டருக்கு யாருன்னு ஈ காக்கா பறக்கக்கூடாதுலாம் கூட இனிமேல் கண்டிஷன் போட போல. இந்த சிறுபிள்ளைத்தனமான சேஷ்டைகளை vijay இனிமேல் நிறுத்திக்கிட்டு, நான் திரும்ப சொல்றேன், அவரும் இங்க அரசியல் பண்ணலாம், பண்ணணும்னு தான் நானும் கேட்கிறேன். கொஞ்சம் முதிர்ச்சியோட தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு அடுத்த கட்ட மெச்சூரிட்டிக்கு அவர் வரணும். தன்னுடைய ஆலோசகர்கள் சொல்றதை கேட்கணும். ஆலோசகர்கள் எல்லா விஷயங்களுக்கும் முதலமைச்சருக்கே சுத்தி ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. ஆனா சொந்தமா அவர் முடிவெடுக்கணும் தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதிகாரிகள் பிடிக்குள்ள முதலமைச்சர் போயிடக்கூடாது. அவர் சுயமா அதிகாரிகள்ட்ட ஆலோசனை கேட்கணும், முடிவை முதலமைச்சர் எடுக்கணும்னு சொல்றேன். vijayக்கும் அதுதான் பொருந்தும். இந்த தவறான ஆலோசனைகள் சொல்ற நபர்களிடம் எச்சரிக்கையாக இருந்து யதார்த்தமான அரசியலுக்கு vijay வரணும். உங்களில் ஒருத்தன், நான் உன் தாய் மாமன், உன் அண்ணன், உன் தம்பி, உன் சித்தப்பன், பெரியப்பன் உறவுகள் சொல்லி சொன்ன போது மற்றவங்க நக்கல் பண்ணிருக்கலாம். நான் அதை ஒரு வகையில ரசித்தேன். ஏன்னா சென்டிமெண்டலா அந்த மக்களோட நெருங்குற ஒரு வார்த்தை அது. தாய் மாமன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை. அதுல ஒரு துளியாவது உங்களுக்கு பங்கு இருந்ததுன்னா அந்த உணர்வோடு அவங்க கிட்ட நெருங்கணும். பவுன்சர்களை வச்சு தன் கட்சி தொண்டர்களையே தூக்கி போடுறது, யாரு கிட்ட வர, இது வரைக்கும் vijay கிட்ட இருந்து என்னுடைய இந்த இந்த நெருக்கடி நடந்ததுனால இதை சொல்லலை. ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட திருச்சியில இறங்கி அரியலூருக்கும் பெரம்பலூருக்கும் பிரச்சாரம் பண்ணார். அதுதான் தொடக்க பயணம். அந்த திருச்சி விமான நிலையத்துல சம்பவம் நடந்தது இல்லை, தமிழ்நாடு இது வரைக்கும் பார்த்திராத காட்சி.
ம்.
விமான நிலையத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடி வைகோ வரவேற்றிருக்கிறாங்க, பல தலைவர்கள் வர. ஏன்னா வைகோ போடால கைதாவார்னு ஒரே பரபரப்பா இருந்து அப்ப அமெரிக்கால தான் நினைக்கிறேன்.
ம்.
வந்து இறங்கின போது ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடினாங்க. யாரும் இப்படி அடிச்சுக்கிட்டு ஓடலை. குழுமி இருக்கிறது வேற, தெரிச்சுக்கிட்டு ஓடுறது வேற. முதல் முறையாக அந்த காட்சியை நம்மளாம் பார்த்த போது நான் தனிப்பட்ட முறையில் நினைச்சேன், vijay கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வரும் அடுத்தடுத்த நாட்கள்ல, கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருங்க, சுய கட்டுப்பாடு வேணும்னு ஒரு அறிக்கை அவர் விட்டிருந்தாருன்னா அவர் எங்கேயோ உயர்ந்திருப்பார். அன்னைக்கும் விடலை, இனிமேலாவது அவர் விடணும். தன் தொண்டை இப்ப அஞ்சு நிபந்தனைகளை நீங்க அரசுக்கு விதிக்கிறீங்களே, டிஜிபி கிட்ட போய் மனு கொடுத்து உங்க கட்சி தொண்டர்களுக்கு நீங்க சொல்ற அறிவுரை என்ன? கடவுளுக்கு தான் தெரியும். இந்த நிமிஷம் வரைக்கும் vijay வாய் திறக்கல. அது என் ஆள் எப்படி வேணாலும் இருப்பான், அவன் என்ன வேணாலும் செய்வான், நீ தான் அவனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு நியாயமற்ற செயல்.
ம்.
இதை vijay முதல்ல பரிசீலிச்சு தனக்கு இருக்கிற பொறுப்பை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா, கட்டுப்பாடற்ற லட்சக்கணக்கான ரசிகர்களை வச்சிருக்கிற ஒரு பிரபலமா அவர் தன்னை சுய பரிசோதனை பண்ணணும்னு நான் திரும்ப அவரோட கேட்டுக்கிறேன்.
இப்போ நியாயமற்ற அப்படிங்கிற வார்த்தையை நீங்க சொன்னீங்க. ஆனா இப்போ இங்க சென்னையில வந்து மனு தாக்கல் செய்யும் போதும் சரி, அல்லது மதுரை கிளையில நீ நீதிமன்றத்தில் செய்யும் போதும் சரி, பாதிக்கப்பட்டவர் நீங்களா, இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்றீங்களே அப்படின்னு மதுரை நீதிமன்றம் தான் சொன்னிச்சு. அப்போ பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து ஒருவர் அந்த அந்த மனுவை கொடுக்கணும், அதாவது ஒரு நீதி விசாரணையை மாற்றணும்னு சொல்ற அந்த பிரேயரையே பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து வரணுங்கிறதுக்காக அந்த நிபந்தனை இங்க விதிக்கப்பட்டதுனால அங்க, அதாவது உச்ச உச்ச நீதிமன்றத்துக்கு போம்போது பாதிக்கப்பட்ட தரப்பு, அதாவது ஒரு பையன் ரித்விக்னு ஒரு பையன் இறந் இறந்து போயிருக்கிறான்.
அதுல ஒரு ஒருத்தரை கூட்டிட்டு போய் ஒரு மனு போடுறாங்க. ஆமா,
அந்த பையனுடைய அம்மா ஷியாமளா தான் ஒன்பது வருடங்களா அந்த பையன் ஒன்பது வயசு பையன்.
இல்ல நான் அது என்ன இல்ல கேள்வியை புரிஞ்சுக்கிறேன்.
ஆனா ஆனா அந்த ஆனா அந்த குடும்பத்துக்கும் ம் ம்
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் ஒரு தனிப்பட்ட குடும்ப விவகாரத்தை பேசுற விஷயம் இது இல்லை, நேரமும் அது இல்லை. நான் பொதுவாக அந்த மாதிரி பேசுறவன் இல்லை.
ம்
யாரையும் நாற்பத்தோரு பேர்ல நாற்பது பேர் அப்ரோச் பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் சரியா வரல.
ம்
பட் ஏதாவது ஒரு லோக்கோ ஸ்டாண்டின்னு சொல்லுவோம் அதை. இந்த மனு நிலைக்க தகுந்தது தானா, மெயின்டெனபிலிட்டியானா பாதிக்கப்பட்டவனா இருக்கணும்னு ஹைகோர்ட் சொன்னதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்பாங்கிறனால எப்படியோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி கூட்டியான்ட்டாங்க.
ம்
அந்த உயிரை பறி என்னதான் இருந்தாலும் பிரிஞ்சு இருக்கிறாங்களோ சேர்ந்து இருக்கிறாங்களோ அந்த பையனுடைய அப்பா அவர் தான். அதுக்கு மேலே குடும்ப விவகாரத்துக்குள்ளே போக வேண்டாம்.
ம்
ஸோ அதை லீகலாக தான் நம்ம பார்க்கணும். ரொம்ப வழக்குக்குள்ளே போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இதை வேற மாதிரி மேலேருந்து பார்க்கணுங்கிறது தான் நான் விரும்புகிறேன்.
ம்
இதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கணும், எப்படி மீண்டு வரணும், எப்படி பயணத்தை தொடரணும்.
ம்
ஏன்னா இன்னும் வீரியமாக கிளம்ப போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. தாராளமாக கிளம்பட்டும் சார். இதோட விஜயை முடக்கி போடணும்னு யாரும் நினைச்சா அதுதான் நம்ம கண்டிச்சு குரல் கொடுக்கணும்.
ம்.
ஆனால் vijay தன்னை திருத்திக்கணும், தன்னோட பொறுப்புகளை உணரணும் தான் நம்ம சொல்றோம். மற்றபடி தனித்தனியாக வழக்குகளுக்குள்ள போக வேண்டாம். தனிப்பட்ட குடும்ப விவகாரங்கள் நமக்கு வேண்டாம்.
இல்லை, இப்பவும் கூட முழுவதுமாக தீர்ப்புலாம் ஒன்றும் வரல, விவாதங்கள் தான் நடந்திருக்குது, ரெண்டு தரப்புலையும் பேசப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்க we Vijay தரப்புல இருந்து தங்களுக்கு வெற்றியே கிடைத்து விட்டது மாதிரி.
அதனால சொன்ன இந்த ரெண்டுமே நடக்கும். ஒன்று, நீதிபதி செந்தில்குமாருடைய அந்த தீர்ப்பு தள்ளுபடி செய்யப்பட ரத்து செய்யப்படலாம்.
ம்.
மதுரை உயர்நீதிமன்றம் கொடுக்க மறுத்த சிபிஐ விசாரணை உச்சநீதிமன்றம் ஏற்று சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லலாம். ரெண்டுமே தாவைக்காக்கு வெற்றி லீகல்னு சொல்லலாம். அரசியல் பாடம் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? பொய் சொல்றதையா? வெளியில வாங்க சதின்னு சொல்லுவோம், கோர்ட்ல போய் விபத்துன்னு சொல்லுவோம், நாங்க ஏபி வாங்கிக்குவோம், வேணுங்கிற தீர்ப்பு வாங்கிக்குவோம். திமுகவின் முகத்திரையே கிளிங்க, அது உங்க உரிமை. அது ஒண்ணும் பெரிய பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் இல்லை. தப்பு செஞ்சா திமுகவையும் போட்டு கிளி கிளின்னு கிளிக்கட்டும், நமக்கு அதுல ஆட்சேபனே கிடையாது. யோக்கியமான அரசியலை நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த vijay வெளியில ஒரு ஸ்டாண்டு உள்ள ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாமான்னு கேட்கிறோம். சரி, இதை இந்த பிரச்சனை இதோட விட்டு இனிமேல் எப்படி நடந்துக்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தமிழ்நாடு காத்திருக்கு. அலையன்ஸை பத்திலாம் இல்ல, அது நான் ஊரறிய தெரிஞ்சு போச்சு. அவருக்கு வாதாடிய வழக்கறிஞர்கள் அத்தனை பேர் bjp பின்னணி உடையவர்கள், ஆர்எஸ்எஸ் பின்னணி உடையவர்கள், தப்பே கிடையாது. அது ப்ரொஃபஷனலிசம் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா விஜய்க்கு யார் கை கொடுக்க வர்றாங்கிறதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம். குறைஞ்சபட்ச வெளிப்படைத்தன்மையோட vijay இருக்கணும் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நீங்க யாரும் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்தாலும் உங்ககிட்ட நாங்க அதிகமா எதிர்பார்ப்போம்னு சொல்றேன் நான். என்ன நிலைப்பாட்டை வேணாலும் அவர் எடுக்கட்டும். இப்படி மௌனமாவே இருந்து இருந்து திரைக்கு பின்னாடி சில காரியங்களை செய்யறது, திரைக்கு பின்னாடி சில விஷயங்களை சாதிக்கிறதுன்னு போனா vijay இன்னும் கூட அம்பலப்படுவார். இப்ப பொறுப்பற்ற தன்மைக்காக அவர் விமர்சிக்கப்படுகிறார். அவர் குற்றம் செய்யல. vijay குற்றவாளின்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல சார். அவர் தள்ளி விட்டார், தண்ணியை தூக்கி போட்டதை கூட நான் ஒரு மனிதாபிமான செயலை தான் பாக்குறேன்.
அதன் காரணமா நெருக்கடி வச்சுங்கிற நான் ஒத்துக்கல. ஏற்கனவே மயக்கமாய் கீழே கிடக்குறான், என்னன்னு கேட்கிறப்போ தண்ணி இல்லைங்கிற தண்ணியை தூக்கி போடுறாரு. vijay வேற ஏதாவது குற்றம் செஞ்சாரா? என்ன செய்ய தவறினார் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ சீக்கிரம் வந்திருக்கலாமே, லேட்டா ஆனா ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கலாமே, தண்ணியை கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாமே நிர்வாகிகளுக்கு. இப்படிதான் சொல்றமே தவிர vijay ஏதாவது குற்றம் பண்ணா நீங்க யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு அவருடைய அரசியல் எதிரிகள் கூட அந்த வார்த்தையை சொல்லலை. அப்புறம் எதுக்காக vijay இந்த கள்ள மௌனம், நியாயமற்ற மௌனம், யோக்கியமற்ற மௌனம்? இது பேசணும் சார். நீங்க மௌனமா இருந்தா பெரிய ஆளா? மௌனமா இருந்து இருந்து அஞ்சு நிபந்தனையில போட்டுறீங்க. அதை குறைஞ்சபட்சம் இன்னொரு எடுத்து வாட்சி பார்க்கட்டும். நம்ம யாரு, நம்ம இதுக்கெல்லாம் தகுதி தானான்னு முதல்ல vijay நினைக்க வேண்டாமா? எத்தனையோ தலைவர்களை பார்த்த நாடு மாநிலம் சார் இது. நீங்க என்ன பெரிய தேவதூதரா? நான் இது நாலாவது தடவை கேட்கிறேன். மேல இருந்து குதிச்சாலா எங்கள் ஆளணும் தானே நினைக்கிறீங்க? எங்கள்ல ஒருவரா வாங்க. அண்ணாமலை ஆயிரம் பிரச்ச விமர்சனத்துக்குரியவரா இருக்கலாம். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, கரூருக்கு வர்றதுக்கு எதுக்கு எவ்வளவு பயப்படுறீங்கன்னாரு. இல்ல உங்க பாதப்படி செந்தில் பாலாஜியை திமுக ஒரு சதியே பண்ணியிருந்ததா வச்சுக்கிட்டா கூட இன்னொரு தடவை அந்த தப்ப திமுக செய்யுமா கரூர்ல? அப்ப எதுக்கு இவ்வளவு நிபந்தனைகள்? இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் யோசிக்கணும்னு சொல்றோம். வேற அவர் என்ன தப்பு பண்ணாலும் நம்ம எதுவும் சொல்லலை. பொறுப்போ கொஞ்சம் உணரணும்னு தான் எடுத்து சொல்றோம்.
இல்ல, பாஜகவின் ஆதரவு அண்ணாமலை அப்படின்னு நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன். அண்ணாமலை இந்த விஷயத்துல ஆரம்பத்திலேயே விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அதே மாதிரி ஹேமா மாலினி அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு உடனேயே விஜயின் கருத்துக்கு ஆதரவு மாதிரியே அவர்களும் பேசினார்கள். அதை தொடர்ந்து வந்து நாற்பத்தோரு பேரை கொன்னவங்கங்கிற வார்த்தையை நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது முதிர்ச்சியற்ற பேச்சு. நயினார் நாகேந்திரனுக்கு நாக்குல சனின்னு தான் நான் சொல்லுவேன். கடுமையான வார்த்தையில இல்லை, நான் நேரத்தை நம்புறதுனால அன்னைக்கு அவருக்கு சந்திராஷ்டமா இருக்கும். இப்படி ஒரு ஒரு அமைச்சராக இருந்த ஒருவர் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினது துரதிருஷ்டவசமானது.
ம்.
எப்படியாவது விஜயை பாதுகாக்கணும், எப்படியாவது vijay மனசுல இடம் பிடிச்சிடணும் அப்படின்னா எடப்பாடி ஒரு பக்கம் ஒரு சில வேலைகள் செய்யற மாதிரி அதையும் பேசுவோம்.
ம்.
bjp சில வேலை செய்யுது. நீங்க லீகலா உதவி பண்றீங்க, வக்கீல் வச்சு கொடுக்குறீங்க, அதோடு நிறுத்திங்க. நடந்தது கொலைன்னா அருணா ஜெகதீசன் கமிஷன் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கு. அந்த கமிஷன் முன்னாடி போய் ஆஜராகி இந்த இப்படிதான் இவங்க தான் கொன்னாங்கன்னு சொல்லணும்.
ம்.
இல்லை நாளைக்கு உச்சநீதிமன்ற வழியாட்படி சிபிஐக்கு மாற்றினாலோ இல்லை உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் இன்னொரு கமிஷன் ஆரம்பிச்சாலும் அங்கே போய் நயினார் நாகேந்திரன் ஆஜராகி தான் சொன்ன இந்த கருத்துக்கு ஆதரவாக தன்னிடம் இருக்கிற ஆதாரங்களை கொடுத்தாதான் அவருடைய செயல் யோக்கியமான செயலாக பார்க்கப்படும். இல்லாட்டி நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அந்த மாதிரியான பேச்சுக்களுக்கு அதுதான் கடைசின்னு அவரே ஒரு சுய கட்டுப்பாடும் ஒரு முடிவுக்கும் வரணும்.
ம்.
நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை, பிஜேபிக்கும் நல்லதில்லை, நயினார் நாகேந்திரன் என்கிற தனி மனிதருக்கும் அது மாதிரியான வார்த்தைகள் நல்லதில்லை.
ம்.
அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன வேணாலும் நிலைப்பாடு எடுக்கலாம்.
ம்.
நாற்பத்தொன்னுமே கொலைங்கிறதை யாராவது ஏற்றுக்கொள்ளாங்க?
ம்.
கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ட்ரோனை வச்சு அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. யார்? vijay தரப்பு எடுக்கிறாங்க, போலீஸ் எடுக்கிறாங்க, இத்தனை சோசியல் மீடியா எடுக்கிறாங்க, இத்தனை சேனல் டிவி சேனல் எடுக்கிறாங்க. யாரு கேமராலையும் இது சிக்கலையா? கத்தியை வைத்து கிழித்தார்கள்னு சொன்னது எவ்வளோ அம்பலப்பட்டு போனீங்க. யாராவது ஒருத்தன் கையில கிழிச்ச ரத்த காயத்தை யாராவது ஒருத்தர் பார்த்தீங்களா? இப்படி அப்படியே மாயமா மறைச்சிட்டாங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு தர்ம நியாயம் வேணும் சார். அரசியல் அதை எதிர்பார்க்க கூடாதுதான்.
இது மாதிரியான துயரங்கள்லையாவது அது கொஞ்சம் எட்டி பார்க்கணும்னு நான் ஆதங்கப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ விஜயை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு பாஜக வேலை செய்து vijay தன் கூட்டணிக்கு வர வேண்டும்னு அவர்கள் நினைக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக தரப்புலையும் எடப்பாடி பழனிசாமியுமே ஆரம்பத்திலேருந்து விஜய்க்கு ஆதரவாக தான் இதில் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதில் உச்சகட்டமாக போய் வந்து தன்னுடைய கூட்டத்தில் வந்து பறந்த தவெக கொடியை பார்த்து பாருங்க இப்பவுமே சிக்னல் கிடைச்சிருச்சு, பச்சை கொடி அதாவது பறந்துருச்சு, அவர் வந்து கூட்டணிக்கு வர்றது தயாராயிட்டாரு அப்படின்னு பேசுவது
அது புலகாங்கிதப்படுறாரு. அவருடைய அரசியல் முதிர்ச்சிக்கு அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் இப்படி ஒரு இறங்கி போகக்கூடாது. அதிமுக இன்னும் அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போகல. அதை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும். அவருக்கு நிச்சயமா சொல்ற, தவெக அதிமுக இருக்கிற அணியில் இணைந்தாலோ இல்லை bjp யை கட் பண்ணிட்டு அதிமுக தனியே வந்து அந்த தனித்த அதிமுகவோடு விஜயனுடைய கட்சி இணைந்தாலோ கூட்டணிக்காக ஒரு மிகப்பெரிய திரட்டு தான் திமுகவுக்கு. அது வெற்றியை நோக்கி பயணிச்சாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இதை நான் பல பேட்டிகளில் சொல்லிட்டேன். ஆனா இன்னும் என்ன நடந்ததுன்னே தெரியல, vijay என்ன நினைக்கிறாருன்னே தெரியல. ரெண்டு தொண்டர்களை வச்சு நீங்க கொடியை ஆட்ட வைக்கிறீங்கன்னா ஏன் ஆட்ட வைக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்னா, அவன் அதிமுக காலர் போட்டு சட்டை போட்டுக்கிறான், அவன் வச்சு ஆட்டுறான். அவ்வளவு கட்டுப்பாடா இருந்தா அவன் தவெக தொண்டர்கள் எல்லாம் நக்கல் பண்றான் சோசியல் மீடியால. அவன் vijay ரசிகனா இருந்தா நேரம் மரத்துல நிற்பான், கூட்டத்துல நிக்க மாட்டான்ல, கூட்டத்துல அமைதியா நிக்க மாட்டான்ல நக்கல் பண்ணி ஒரு நிஜத்தை சொல்கிற போது ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை வச்சு கொடியை காட்டுனாலே அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்றது அது கற்பனை உலகத்துல மிதக்கிறார் தான் நான் சொல்லணும். அது பொலிட்டிக்கலாக மூவ் பண்ணட்டும். ஏற்கனவே ஒரு ஆறு மாசம் முன்னாடிலாம் அது போராடி அது வெற்றி அடையாத நிலையில தான் bjp கிட்ட திருப்பி போனார். திரும்ப vijay தன் நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு அந்த அன்னைக்கு போறாரு போலங்கிறலாம் அவங்க விருப்பம். ஆனா அதிமுகங்கிற அந்த ஒரு பெருமைமிக்க ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, என்ன இருந்தாலும் அது பெரிய கட்சி சார். இன்னைக்கு பலவீனப்பட்டிருக்கலாம். திமுக மாற்று அதிமுக தான் இன்னைக்கு நிலைமை அதுதான். நாளைக்கு vijay வந்து ஓட்டை வாங்கி நிரூபிச்சுட்டு அப்புறம் மாற்று அவரான்னு பார்க்கலாம், இரண்டாம் இடம் யாருக்குன்னு. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான் அடுத்த பெரிய கட்சி. அந்த தகுதியை தானே தகுதி இழப்பு செய்யற மாதிரி எடப்பாடி நடந்துக்க கூடாது.
எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரியான லீடர்கள் உருவாக்கிய கட்சி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி vijay தன்னோடு இணைந்தால் மட்டும்தான் வந்து வெற்றி பெற முடியும் அல்லது வெற்றிக்கு நிகர நெருக்கமாக செல்ல முடியும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அது எப்படிப்பட்ட நிலை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொன்று, விஜயை எடப்பாடி பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறாரா அல்லது எடப்பாடியை vijay பயன்படுத்திக்கிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
எப்படியாவது வர வச்சு அப்படின்னு அவர் முயற்சி எடுக்கிறாருனாலே எப்படியாவது ஜெயிக்கணும், அல்லது இப்போது அமைந்திருக்கிற இந்த கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியாதுங்கிற ஒரு உள் அறையில் பேச வேண்டிய, பூட்டிய அறைகளுக்குள் பேச வேண்டிய ஒரு விஷயத்தை பொது வெளியில போட்டு உடைக்கிறார். அவரே ஒத்துக்கிறாரு, சார் எங்களால எனக்கு பத்தலை, எங்களுக்கு போதாது, நீயும் வந்தாதான் ஜெயிக்க முடியும். அந்த உற்சாகம் அவர் பேசுற போது முகமலர்ச்சியை பார்த்தா அப்ப விஜயே வந்துட்டாரு, அப்ப நமக்கு வெற்றி நிச்சயங்கிறார். அப்ப vijay வரலைன்னா வெற்றி நிச்சயம் இல்லைங்கிற விஷயத்தை நீங்க ஏன் போட்டு பொது வெளியில உடைக்கிறீங்க? தலைமை கழக நிர்வாகிகளை தனக்கு நெருக்கமான ஒரு நாலஞ்சு பேர் வச்சு ரூமுக்குள்ள விவாதிக்க வேண்டிய விஷயம் அது ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இந்த இரண்டரை ஆண்டுகள் நாங்கள், இரண்டரை ஆண்டுகள் நீங்கள் அப்படின்லாம் ஒரு இது நடக்கிறதாலாம் சும்மா கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல.
முதல் இரண்டரை ஆண்டுகள் நாங்க சீனியர், பெரிய கட்சி, அதனால எடப்பாடி இருக்கட்டும், ரெண்டாவது இரண்டரை ஆண்டுகள் vijay முதலமைச்சராக இருக்கட்டும்னு ஒரு கற்பனை தான். நான் ஒரு யூகம்லாம் ஒரு லெவலுக்கு மேலே பண்ண மாட்டேன்னு சொல்றவன், நீங்க கேட்டனால சொல்றேன். அதிமுக தொண்டர்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும். சரியா? ரெண்டரை வருஷம் முடிஞ்சிருது. எடப்பாடி அடுத்த ரெண்டரை வருஷம் முதலமைச்சர் வந்து இறங்கிட்டு vijay கிட்ட கொடுக்குறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எடப்பாடி ஒன்று ஆட்சியை விட்டு வெளியே போகணும், அமைச்சரவையிலேருந்து வெளியே போகணும். vijay முதலமைச்சராக வச்சுக்கிட்டு எடப்பாடி அமைச்சராக இருக்க மாட்டார். சரி, அவரை விட்டுருங்க. அடுத்து நத்தம் விஸ்வநாதன், மற்ற மற்ற சீனியர் செங்கோட்டையன் இருக்காரா இல்லையான்னு தெரியல, அவங்க என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல. தங்கமணி, வேலுமணி இவரெல்லாம் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் vijayயின் கீழே அமைச்சர்களாக தொடரும் அந்த காட்சியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
ரைட்டு, அது ஒரு நடைமுறை சிக்கல். சரி, முதல்ல vijayக்கு ரெண்டரை வருஷம்னு சொல்லுவோம், ரெண்டு அடுத்த ரெண்டரை வருஷம் எடப்பாடிக்குன்னு யோசிச்சு பார்ப்போம். அதிமுக தொண்டை அதை ஏற்றுக்குவானா?
ம்.
இன்னும் சில பேர் சொல்ற மாதிரி அவர் இன்னும் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல. பதினஞ்சு பெர்சன்ட் வாங்கலான்னு ஒரு யூகம் இருக்கு. இருக்கிற கூட்டத்தை பார்த்தா, காதுல வந்து விழுகிற செய்திகளை பார்த்தா, நாம சில இடங்கள்ல கண்ணார பார்க்கறத பார்த்தா குறைஞ்சது இரட்டை இலக்கத்தை தொடுவார், பதினஞ்சு பெர்சன்ட்டை நோக்கி போவாருன்னு நம்ம குறைஞ்சபட்சம் சொல்றோம். அப்ப அதுவே இன்னும் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கி. அப்படி இருக்கிற vijayயை முதலமைச்சராக ஏத்துக்கிட்டு அதிமுக தொண்டை வேலை செய்வானா? இது ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் இவங்க யாருமே சரியில்லைன்னு தான் அவர் சொன்னார். திமுக மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிறது. அண்ணா திமுக தாங்கள் செய்த ஊழல் பணத்தை மறைக்க, அந்த ஊழலை மறைக்க, அதிலிருந்து தப்பிக்க நேரடியாக bjpயுடன் கூட்டணி வைத்திருக்குன்னு சொன்னீங்க. அப்படி இவர் போய் கூட்டணின்னு போய் சேர்ந்துட்டாலே இந்த விமர்சனம் ஞாபகத்துக்கு வருமா வராதா? அரசியல்ல பழச பேசுனா எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எந்த அணியும் அமைக்க முடியாதுங்கிற ஒத்துக்கிறேன். அப்ப நீங்களும் சராசரி அரசியல்வாதி தானாங்கிற கேள்வி வருமா வராதா? vijay அப்படி நடந்து கொண்டால் அரசியல்வாதியாக, சராசரி அரசியல்வாதியாக அந்த அரசியலை நல்லா பண்றாருன்னு பாராட்டலாம். ஆனா நீங்க யோகியர்னு சொன்னீங்களே, புது மாதிரின்னு சொன்னீங்களே, மற்றவங்க மாதிரி நான் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ உங்க அதிகார பசிக்காக எல்லாத்தையும் விட்டு நீங்க போனீங்கன்னா vijay என்கிற அந்த பிம்பம் உடைப்படும், தகர்க்கப்படும்னு நான் சொன்னேன். அதுல அந்த கருத்துல எனக்கு மாற்றமே கிடையாது. அதுக்காக என்ன கூட்டணி போறதை தடுக்கிறது அப்படிலாம் இல்லை, அவருடைய உரிமைன்னு நான் எடுத்த எடுப்புலேயே சொல்லிட்டேன். தனித்த bjp கூட போய் ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டோம், அது நம்ம தடுக்க முடியாது, மக்கள் எடை போட போறாங்க. ஆனால் அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக நீங்க அப்படி நீங்க பேசுனதை மறந்துட்டு போய் சேர்ந்தீங்கன்னா vijayயும் பத்தோட பதினொன்றுன்ற முடிவுக்கு வரும். நீண்ட கால அரசியலுக்கு அது vijayக்கு சரி நல்லதல்ல. முதல் தேர்தலில் விஜயகாந்த் முதல்ல வந்தாரு, தனியார்னார், தான் யாருன்னு நிரூபிச்சார். அப்புறம் அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார், அந்த வாக்கு வங்கியை காமிச்சு ஒரு அணி சேர்ந்தார், அதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. கலைஞருக்கு கூட கிடைக்காத இடத்தை பிரதான எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த் கொடுக்குற அளவுக்கு அந்த அணிக்கே வெற்றியை தேடி தந்தாங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா வந்த முதல் தேர்தலே ரெண்டு பேரும் சரியில்லை நான் கட்சி ஆரம்பிச்சு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்வி பலமாக ஒலிக்கும். vijayக்கு தான் அது பலவீனம், எடப்பாடிக்கு அது பலமாகத்தான் அமையும்.
vijay வந்து ஒரு ரெண்டு கட்சியும் எதிர்க்கும் போது, பாஜகவை கொ- கொள்கை எதிரினும் திமுகவை வந்து அரசியல் எதிரினும் எதிர்க்கும் போது, அ சிறுபான்மையினர் வாக்குகளை பெறுவ பெறுவதற்கு வாய்ப்பா இருக்கும்.
அரசியல் எதிர
அதனால தி திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பை அதுங்க பறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தானே அவர் வந்து பேசினாரு. இப்போ ஒருவேளை பாஜக, அதிமுக, தவேகான்னு சேர்ந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா அவருடைய அந்த தனி நீங்க தனித்தன்மை போச்சுங்கிறத தாண்டி சிறுபான்மையினர் வாக்குகள் இதெல்லாம் வந்து
அதனாலதான் அந்த இரண்டு சதவீத இரண்டு இரட்டை இலக்கத்தில் ஓட்டு பெறுவார் சொல்றோமே, அது கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடமாகும். இப்போ பத நூறுல பதினஞ்சு பேர் ஓடலாம்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு bjp அணியோடு சேர்ந்துட்டாலே அது பதினஞ்சு பத்தா குறையும். தேர்தல் நேரத்து சூழல்கள் எப்படி வேணாலும் மாறும். ஒட்டுமொத்தமாக அரித்மேட்டிக் பார்த்தோம்னா பதினஞ்சு ஏழா கூட மாறட்டும், எட்டா கூட மாறட்டும், அதிமுக bjp அணிக்கு அது பலமா அமையும். ஆனால் விஜய்க்கு ஒரு துளி கூட பலன் தரான்னு அதனால தான் சம்ம பண்ணி முடிக்கும் போது அப்படி முடிச்சேன். எடப்பாடிக்கு தான் அது சாதகமாக பலமாக இருக்கும், விஜய்க்கு அது பலவீனம் தான் சொன்னேன். கூட்டணின்னு போயிட்டாலே யாரு கூட சேர்ந்தாலும் நான் சொல்றேன், முதல் தேர்தலில் இது வரைக்கும் நீங்க பேசியிருக்கிறத வச்சு பார்த்தா, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த தரவுகளின் அடிப்படையில பார்த்தா, அதை மீறி நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு நடுநிலையான அல்லது உங்களை ரசிக்கிற அந்த மக்களிடமிருந்து நிஜமான பலன் முழுமையாக அவருக்கு கிடைக்காதுன்னு சொல்றோம். கண்டிப்பா அந்த அந்த சதவீதம் குறையும். அவர்
இப்போ அதிமுக தொண்டர்கள் வந்து எடப்பாடி விஜயினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ இருபத்தி ஆறுல நான் வரேன் அப்படிங்கிற முழக்கத்தோடு இடைத்தேர்தலை கூட அவர் வந்து தவிர்த்துட்டு தான், ஈரோடு இடைத்தேர்தலை தவிர்த்துட்டு தான் வந்து இப்போ வரலும் காத்துட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சு அதிமுகவோட போயிட்டா அதை வந்து விஜயை ஆதரிக்கக்கூடிய முழு மனதோடு எதிர்பார்க்கக்கூடிய அந்த தொண்டர்கள் எப்படி இல்லைன்னா ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க?
ஈரோடு இடைத்தேர்தல் மட்டுமல்ல, இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையே அவர் முழுமையா விட்டுட்டு தான் என்னோட இலக்கு இருபத்தாறு தான் சொன்னார்.
நாடாளுமன்ற தேர்தல். ஆமாம்.
அப்படின்னா நான் முதலமைச்சர், நமது ஆட்சி, நாம் நம்மை நம்பி வருபவர்களுக்கு நாம் ஆட்சியில பங்கு கொடுப்போம்னு சொன்னார். தலைமை பொறுப்புல நாம தான் இருப்போம்னு ஒரு ஒரு ரசிகனுடைய மனசுல, தொண்டனுடைய மனசுல, தன்னை ஆதரிக்க விரும்புகிற மக்கள் மனசுல ஒரு விஷயத்தை புகுத்தின vijay அதை ஏத்துக்கிட்டு போறாருன்னா குறைஞ்சபட்சம் பாதி ரசிகர்கள் இதை ஏற்க மாட்டாங்க. ஆனால் பாதி ரசிகர்கள் அண்ணன் ஒரு அதிகார மையத்துக்குள்ள வரப்போறாரு, தலைவர் ஒரு அதிகார மையத்துல வரப்போறாரு, அமைச்சராக போறார், துணை முதலமைச்சராக போறார், அல்லது முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குன்னு குறைஞ்சது பாதி பேர். அதுக்கு டோட்டலா எல்லாரும் அவர் விட்டு போயிடுவாங்கன்னு சொன்னா அது மாயை கற்பனை, அது உண்மைக்கு மாறானது. குறைஞ்சபட்சம் பாதி பேர் அதை ரசிக்க மாட்டாங்க, மிக நிச்சயமாக பாதி பேர் அதையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா vijay என்ன அவர் கொள்கையே இல்லை, கவலைப்பட மாட்டான். நான் மூணு நிமிஷம் தான் பேசுவேன், கவலைப்பட மாட்டேன். என்னப்பா நாற்பது நிமிஷம் பேசுவேன்னு நினைச்சு வந்தா காலையிலேருந்து உட்காந்துட்டு நீ மூணு நிமிஷம் தான் பேசுவேங்கிறலாம் யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. விஜயை பார்க்கணும், விஜயை ரசிக்கணும், அவர் என்ன நினைச்சாலும் அவருக்கு ஓட்டு போடணும். இப்படி நினைக்கிறவன் தான் அவருக்கு இன்னைக்கு இருக்கிற ஆதரவு வட்டத்துல ஐம்பது பர்சன்ட் பேர் இருக்கிறான். ஒருவேளை ஐம்பது பர்சன்ட் பேர் கொஞ்சம் அரசியலை புரிஞ்சவங்க, இல்லை vijay இப்படி இருக்கலாமேன்னு எதிர்பார்க்கிறவங்க, அது ஒரு ஏதாவது ஒரு தவறான பாதை, இவர்கள் நினைப்பதற்கு மாறான பாதையை தேர்ந்தெடுத்தால் அவருடைய அந்த ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து பின்வாங்குவாங்களோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
நான் கேட்கறது விஜயினுடைய ரிலையபிலிட்டி, ஒரு நம்பகத்தன்மைன்னு இருக்கு இல்லையா? நான் சொன்னதுக்கே மீறி தலைகீழா நம்ம மாற்றி ஒரு
அதான் இப்ப நம்ம பேசுறதெல்லாம் யூகம். vijay அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கட்டும், அதை வச்சு விமர்சிக்கலாம், அவங்களும் ஒரு பார்வை பார்ப்பாங்க, மக்களும் சரி ரசிகர்களும் சரி. இப்போ அவர் இது எந்த நிலைப்பாட்டையும் அவர் எடுக்கல, அவர் வாயை திறந்து பேசணும்னு அதனாலதான் இடையில ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். மௌனமாவே இருந்தால் அது கள்ள மௌனம்.
Vijay அவர்களே, நீங்கள் யார் என்பதை ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன்னால் இந்த பதினாறு நாள் காரியம் முடியட்டும்னு நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர் பேட்டி கொடுத்தார்.
ஆமாம்.
நாங்கள் அதனால தான் மௌனமாக இருக்கோம்னு. இந்த மௌனத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பதினேழாவது நாளிலிருந்தும் அந்த மௌனம் தொடர்ந்தால் அது மிக நிச்சயமாக கள்ள மௌனம் தான் என்பதை vijay புரிஞ்சுக்கணும். நான் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறேன், இந்த பதினாறு நாள் திரைமறைவில் ஏதேதோ நடந்ததா சொல்றாங்களே, அது எல்லாத்தையும் நீங்க சொல்ல வேண்டாம். அரசியலில் நடக்கிறத பூரா பூட்டி அறைகளுக்குள்ளேயோ திரைக்கு பின்னால் நடப்பதை எந்த அரசியல்வாதியும் முழுசா சொல்றதில்லை, நீங்களும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் மற்றவர்களை போல நான் இல்லைன்னு சொல்றேன், நீங்க குறைஞ்சபட்ச விஷயங்களை பொது வெளியில சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
பல்வேறு தகவல்கள் சொல்லியிருக்கீங்களா சார்? ரொம்ப நன்றி.
நன்றி.